4 5 வாங்க அண்ணே, 4 5 வாங்க.
மாடு வந்துருச்சு. முக்கத்துல இருக்கிறவங்க ரெடியா இருங்க. மாடு வந்துருச்சு.
போட்டு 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 போட்டு
மாடு விட்டாச்சு.
போலீஸ்காரர் தவிர வேற யாரும் போகாதீங்க. டூ வீலர் போலீஸ்காரர்
போட்டு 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 போட்டு
மாடு வந்துருச்சு.
போட்டு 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 போட்டு
பைய கவனமா வாங்க. அதில் கரெக்டாக அப்படி போற அப்படிதான் போறா. அது வாடகை போறா. பைக்கை கண்ட்ரோல் பண்ணு. போகிற ஆரம்பி அந்த கோடிக்கு இன்னைக்கு குட்டி போட்டு ரெண்டாவது அது ஆகிரும் இன்னைக்கு. முதலாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக சுருளிப்பட்டி சோன முத்தையா சுவாமி. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீபுரம் சித்ருத் என்கிற விதர்சன், கோட்டநத்தாம்பட்டி இளம் தருணி.
கொஞ்சம் அட்வான்ஸ் ஆகி போய்க்கிட்டோம்.
போட்டியாப்பா, இவ்வளவு தூரம் வந்து வண்டி இருக்காதுப்பா.
அப்படியே அப்படியே பைய பைய அவங்களோட அப்படியே ஒட்டிக்கிட்டே போயிரு. சரி சரி, அப்படியே அவங்களோட ஒட்டிக்கிட்டு போயிரு. அவளை ஒட்டிக்கிட்டே போயிரு.
முதலாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக சுருளிப்பட்டி சோன முத்தையா சுவாமிதுரை. இரண்டாவதாக எஸ்பி பட்டணம் முகமது அவர்களுடைய மார். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்வநாத் என்கிற விதர்சன், கோட்டநத்தாம்பட்டி இளம் பருதி, முதல்நிலைப்பட்டி சீமான் கருப்பையா அம்பலம் நினைவாக சீமான் கண்ணன். தற்போது நான்காவதாக தையல் நாயகி. ஐந்தாவதாக K Pudupatti K Ambal, Amaravathi Pudur Velukrishnan Ambalam, Arimbalam national tailor. தற்பொழுது ஆறாவதாக கொடிமங்கலம் நகுல் அம்பலம்.
நீ வா வா, நீ போ போ, நீ போ, நீ போயிட்டே இரு, நீ போயிட்டே இரு. நீ போ போ போ.
நடைபெறுகிற நடுமாட்டில மொத்த 10 வண்டிகள் வருகிறது. அற்புதமான பந்தயம். பைக்கு தொந்தரவே இல்லை சார், லேசப்போ.
ஓ கொஞ்சம் சென்டர் ஆச்சு, கொஞ்சம் சென்டர் ஆச்சு,
முதலாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக சுருளிப்பட்டி சோன முத்தையா சுவாமி துணை.
கொஞ்சம் சென்டர் ஆச்சு. இங்கே கொஞ்சம் சென்டர் ஆச்சுக்கா.
பைக் போங்க, பைக் போங்க, பைக் போங்க.
அந்த பைக்கரை ஒட்டி வச்சுக்க, மறைக்காத அவங்கள.
அண்ணே சும்மா உனக்கு சும்மாவுக்கு வேணா பைக்கை முன்னாடி தள்ளி கொண்டு போகணும். அதே பண்ணு. யாரு போட்டி?
போட்டு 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 போட்டு.
தற்பொழுது முதலாவதாக SP பட்டணம் முகமது அவர்களுடைய மார். இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக சுருளிப்பட்டி சோன முத்தையா சுவாமி துணை.
ஆ கொஞ்சம் வர. கொஞ்சம் நல்ல இடமா பார்த்து வரேன்.
மூன்றாவதாக புறம் விஸ்ருத் என்கிற விதர்சன் கோட்டநத்தாம்பட்டி இளம் பகுதி திருநெல்வேலிப்பட்டி சீமான் கருப்பையா நினைவாக சீமான் சீமான். நான்காவதாக அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம், K Pudupatti K Ambal, Arimbalam national tailor. ஐந்தாவதாக விராமதி தையல் நாயகி.
வா வா வா,
10 வண்டிகள்.
நீ போ போ.
தூக்கி வச்சுட்டா மேல
அப்படியே மாறிக்க, மாறிக்க, கீழே போ.
மாட்டு போயிடவா?
ஆ அப்படியே போயிட்டு.
ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம் கரு. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம். நான்காவதாக Arimalam national tailor K Pudupatti K Ambal, Amaravathi Pudur Velukrishnan Ambalam. ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம். ஆறாவதாக விராமதி தையல் நாயகி. மைக்க தள்ளி கொண்டு போகப்படும்.
பைய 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 போயிட்டு
முதலாவதாக விராமதி கவனம். முதலாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக சுருளிப்பட்டி சோன முத்தையா சுவாமி.
இங்கிட்டே இங்கிட்டே போ, இங்கிட்டே போ, இங்கிட்டே போ.
இரண்டாவதாக SP பட்டணம் முகமது அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் PV புரம் விஸ்ருத் என்கிற விதர்சன் கோட்டநத்தாம்பட்டி இளம் கருதி.
ஆ ஆ
புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா அம்பலம் நினைவாக சீமான் கண்ணன். நான்காவதாக அரிம்பளம் நேஷனல் டெய்லர் அமராவதி புதூர் சோழகிருஷ்ணன் அம்பலம்.
போட்டு போட்டு போட்டு.
முதலாவதாக திராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக சுருளிப்பட்டி சோன முத்தையா சுவாமி. இரண்டாவதாக எஸ்பி பட்டணம் முகமது அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், கோபனத்தாம்பட்டி இளம்பரதி விருதுநிலைப்பட்டி. நீண்ட நெடிய மாறுகணம். தற்பொழுது முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், மதுரை மாவட்டம்.
போ போ போ, அவங்கள ஒட்டி போ.
மூன்றாவதாக எஸ்பி பட்டணம், நான்காவதாக புதுப்பட்டி அமராவதி புதூர், ஐந்தாவதாக கொடிமங்கலம். சந்தோஷத்தை சொல்ல பண்றாங்க. முதலாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக சுருளிப்பட்டி சோன முத்தையா சுவாமி. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், கோட்டநத்தம்பட்டி இளம் கருதி புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா அம்பலம் நினைவாக சீமான் கண்ணன்.
அப்படியே போ, அப்படியே போ. இல்லை இல்லை, அப்படியே போயிட்டு கொஞ்சம் அந்த ஓரத்துக்கு. ஆ போ.
மூன்றாவதாக எஸ்பி பட்டணம் முகமது அவர்களுடைய மாடு.
அப்படியே ஓரங்கட்டு சைஸா, அப்படியே சைஸாக ஓரம், அப்படியே சைஸாக ஓரங்கட்டு,
கொடிக்கு 2501 ஓட்டுகின்றன ஓட்டுகின்றன.
அப்படியே சைஸாக ஓரங்கட்டு, சைஸாக ஓரங்கட்டு.
தற்பொழுது முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் வேலு நாச்சியாரின் கோட்டை.
பைய பைய பைய.
புதுக்கோட்டை மாவட்டம் புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா அம்பலம் நினைவாக சீமான் கண்ணன். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட
போ போ போ.
மணத்தூர் ஐயா எஸ்பி பட்டணம் ஐயா முகமது அவர்களுடைய மார். நான்காவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் அமராவதி
மாடு வந்துக்கிறவா? கொடி வந்துச்சுன்னா கொடி வந்ததுக்கு அப்புறம் போய் அப்படியே போயிட்டோம்.
கையில.
அப்படி நிப்பாட்டணும். ஒரு ஏக்கர் இருக்கு.
ஏ மாமாடு.
தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்வநாத்
போ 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 போ, அவர் தம்பி. போ போ போ, போயிரு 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 போயிரு. போ போ, மாடு மாறிடுச்சு. மிச்சம் நீ போயிரு, போனதுக்கு அப்புறம் போ.
இரண்டாவதாக பற்றி சீமான் கருப்பையா அம்பலம் நினைவாக சீமான் கண்ணன். அண்ணா எல்லா வீடியோ வண்டி தானே, அவ்வளவு வீடியோ வாங்க பைக்கு. அது யாரையா பின்னாடி உள்ள பைக்கு புல்லட்டமா?
போ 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 போ.
அந்த ரெண்டு வீடியோக்கு அப்புறம் அங்கிட்டு வர பைக் யாரியா?
மூன்றாவதாக விராமதி, நான்காவதாக புதுப்பட்டி, ஐந்தாவதாக கொடிமங்கலம், ஆறாவதாக அரிமளம், ஏழாவதாக எஸ் பி பட்டணம். நரசிங்கம்பட்டி திருஞானமா, சிதாம்பரத்தூர் சக்திவேலு நாட்டாரா, திருவருங்காவல் சதீஷா, கேசரிப்பட்டி KSP Ganapathi யா?
போ போ போயிட்டே இரு, போயிட்டே இரு.
எங்க பாப்ப?
போ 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 போ
முதலாவதாக பரளி பரளி செல்வி, பூநிலைப்பட்டி KKR இளைஞர்கள். இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக சுருளிப்பட்டி சோன முத்தையா சுவாமி. அதைத்தானே சொல்லிட்டு இருக்கேன். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் டிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், கோட்டனத்தாம்பட்டி இளம்பருதி, புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையாம்பலம் நினைவாக சீமான் கண்ணன்.
போ, முன்னாடி போ, முன்னாடி போ.
ஓட்டி வருகின்ற சாரதி நரசிங்கம்பட்டி திருஞானம் கவி. இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக சும்மா நீ போனே, சும்மா போனே முன்னாடி அமைக்கு கொண்டு வரே கார பைக்க அம்பலம் நினைவாக சீமான் கண்ணன்.
போ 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 போ.
நான்காவதாக
பைய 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 பைய.
முதலாவதாக புதுநிலைப்பட்டி KKR இளைஞர்கள். கார்போர்டு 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 கார்போர்டு. புதுநிலைப்பட்டி KKR இளைஞர்கள் பரளி செல்வி அவர்களுடைய மார். இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக சுருளிப்பட்டி சோனமுத்தையா சுவாமி. தற்போது மூன்றாவதாக மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம். நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி
இல்லை இல்லை, போட்டு போட்டு
நரசிங்கம்பட்டி திருஞானமா. மாடு வரசினா ஓட்டிக்கணும். மாடு அரசியலா பரிசு அறிவிக்க மாட்டேன் சொல்லிட்டேன். பெரிய கிராமத்துல பரிசா கொடுக்க மாட்டேன், நான் சொன்னாலும் கொடுக்க மாட்டேன். அவங்க பஞ்சாயத்துல கொஞ்சம் வச்சுக்க வரசினா ஓட்டிக்கணும்.
போட்டு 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 போ
விரசு ஓட்டிக்க 5 வண்டி தான் வந்திருக்கேன். நீண்ட நெடிய போராட்டங்கள். நான்காவதாக தூத்துக்குடி மாவட்ட வீடியோ சார் வீடியோ ஓட்டுங்க.
போ போ போயிரு போயிரு, நீ போயிரு, நீ போயிரு
பிவிபுரம் விஸ்வத் என்கிற விதர்சன் அங்கு கூடுதலாக சொல்றேன்.
போயிரு போயிரு போயிரு.
நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், கோட்டனத்தாம்பட்டி இளம் பருதி, புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா அம்பலம் நினைவாக சீமான் கண்ணன்.
அப்படியே ஓரம் கட்டி, அப்படியே ஓரம் கட்டி விடு, அப்படியே ஓரம் கட்டி விடு, அப்படியே ஓரம் கட்டி விடு, ஓரம் கட்டி விடு.
நிறைய போகுமா வரட்டா அது?
இந்த கேஸ் சரி.
சரி வா. வா.
ஆ போ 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 போ. அப்படியே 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 வா, அப்படியே போ, அப்படியே போ.
திருப்பதி அமரம் நகுலம்பலம். நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்வத் என்கிற கோட்டநத்தாம்பட்டி இளம்பருதி புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா அம்பலம் நினைவாக சீமான் கண்ணன்.
போயிரு போயிரு போயிரு. போ போ போ
முதலாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக சுருளிப்பட்டி சோழ முத்தையா சுவாமி அவர்களுடைய மார். இரண்டாவதாக புதுநிலைப்பட்டி KKR இளைஞர்கள் பழனி செல்வி. மூன்றாவதாக கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுலம்பலம். நான்காவதாக தற்பொழுது தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் கிருஷ்ணத் என்கிற விதர்சார். எடுத்துக்காட்டாக சூப்பராக வந்திருக்கிறார்கள் புதுநிலைப்பட்டி கிராமத்தார்கள் இளைஞர்களுக்கு கோடான கோடி நன்றி. ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி. இருசக்கர வாகனமே இல்லை, அருமையான பந்தயம். முதலாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனா நினைவாக சுருளிப்பட்டி சோழ முத்தையா சுவாமி. இரண்டாவதாக புதுநிலைப்பட்டி KKR இளைஞர்கள் பழனி செல்வி. மூன்றாவதாக கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுலம்பலம் கவனம். நான்காவதாக புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா அம்பலம்.
உள்ள ஒட்டி பதனம் பிள்ளைய பதனம் மாடு வந்துருச்சு.
கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு.
போ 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 போ. நீ போ, நீ போ. போயிரு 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 போயிரு. நீ போ, நீ போ.
முதலாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக புதுநிலைப்பட்டி.
மாடு வந்துருச்சு.
இரண்டாவதாக புதுநிலைப்பட்டி KKR இளைஞர்கள். தற்பொழுது மூன்றாவதாக புதுநிலைப்பட்டி
குதிரை எட்டு குதிரை வந்துருக்கு. அண்ணா குதிரைக்காரங்க பதிவு பண்ணுங்கண்ணே. அரிச்சா மாடு குதிரை. அந்த முன்னாடி
ஏ முத மாடை ஒதுக்கிரு ஒதுக்கிரு.
முதலாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா
ஆ போ போ போ. முத மாடு தனியாக போயிடுச்சு. ரெண்டாவது மூணாவது பார்த்துக்கிருக்கோம். போட்டு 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 போட்டு.
போ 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 ஓரன் ஓரன் ஓரன்.
ரோட்ல வண்டி வந்துகிட்டு இருக்கு. ரோட்ல நிக்கிறவங்க கொஞ்சம் ஓரமா நின்னுங்க. ரோட்டு ஓரம் நிக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சம் ஓரமா போங்க. மாடு வருது, கொஞ்சம் ஓரமா போங்க. மாடு வருது, கொஞ்சம் ஓரமா போங்க. மாடு பின்னாடி வருது, மாடு பின்னாடி.
நடைபெறுகிற பெரிய மாட்டுல மொத்தம் 7 வண்டிகள் ஓடுது. பைக்கை மறிக்கிறாங்க. 7 மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக் விடாத, ஒரு பைக் இருக்கக்கூடாது.